Hello everyone, welcome back to my channel Jechu's Writing. Before entering into our video, subscribe our channel and for other notification click the bell icon. Today's topic is வங்கியில் தொலைபேசி எண் மாற்றுவதற்கான விண்ணப்பம் எப்படி எழுதுவது என்று இப்பதிவில் நாம் முழுமையாக பார்க்கலாம். முதலில் அனுப்புனர். அனுப்புனர் பெயர் செல்வி. உங்களது அட்ரஸ் சிக்ஸ்டி ஏ நேரு தெரு, மதுரை. உங்களோட மாவட்டத்தை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இது வந்து அனுப்புனரில் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பெறுநர், கமா போட்டுக்கோங்க. அந்த பெறுநரில் என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் மேனேஜர் அல்லது கிளை மேலாளர் அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. நான் வந்து இங்கே State Bank of India mention பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த பேங்க்கோ அந்த பேங்க்கை மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த பேங்க்கோட பிரான்ச் ஊர், அதாவது மதுரை. ஸோ நீங்கள் எந்த மாவட்டமோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மதிப்புக்குரிய ஐயா அப்படின்னு நம்ம ரெஸ்பெக்டடாக ஒரு வேர்ட் யூஸ் பண்ணி மென்ஷன் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பொருள். பொருளுங்கிறது சப்ஜெக்ட். நம்ம என்ன ரிலேட்டடாக நம்ம விண்ணப்பம் எழுத போகிறோம் அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணணும். அதாவது தொலைபேசி எண் மாற்றுவதற்கான விண்ணப்பம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறது தான் பொருள். இப்போது நம்ம விண்ணப்பத்திற்கு போகலாம். நான் செல்வி, உங்கள் வங்கியில் சேமிப்பு கணக்கு வைத்துள்ளேன். தற்போது என்னுடைய தொலைபேசி எண் தொலைத்து விட்டேன். இப்பொழுது நான் புதிய எண்ணை வாங்கியுள்ளேன். என்னுடைய வங்கி சேமிப்பு கணக்கில் இணைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதோட கடிதம் முடிஞ்சிருச்சு. உங்களோட ஃபோன் நம்பர், அதாவது நியூ ஃபோன் நம்பர் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஸோ அந்த ஃபோன் நம்பர் தான் வந்து one two three four five six seven eight nine ஜீரோன்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். டென் டிஜிட் நம்பர். நன்றி. இப்படிக்கு உங்களோட பேர் மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சைட் வந்து இடம், மாவட்டம், எந்த ஊர்லேருந்து எழுதுறீங்களோ அந்த letter, ஊர். நெக்ஸ்ட் தேதி வந்து உங்களோட என்னைக்கு நீங்கள் அந்த விண்ணப்பம் எழுதுறீங்களோ அந்த டேட் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதான் வந்து வங்கியில் தொலைபேசி எண் மாற்றுவதற்கான விண்ணப்பம் ஆகும். If you like my video, please like, share and subscribe my channel, and for the notification click the bell icon. Thank you for watching. அனைவருக்கும் நன்றி.